ஏங்க என்னங்க இது பின்னாடி என்னமோ பாட்டில் பாட்டில் அடுக்கி வச்சுக்கிறாங்க. இந்த ரூமை போய் நமக்கு கொடுத்துருக்குறாங்களே. ம் சரி அது இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேருக்கு தான் இந்த ரூமா, இல்லை யாராவது வர போகிறாங்களா? ம் பெரிய இம்சையை கூட்ட வேணான்னு சொல்லுங்க சத்த. ம் கடுப்பை ஏற்றிக்கிட்டு நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த பஞ்சவரம் தக்காவோட போக்கு ஒன்றும் சரியில்லை. எல்லாருக்கிட்டையும் போய் போய் பேசுகிறாங்க, என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. என்ன நினச்சாங்கன்னு தெரியலையே. ம் ஏங்க இது உன் அக்கா தங்கச்சி நீ எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கொண்டு போய் என்னை எதுவும் தப்பாக பேசி விட்டீங்களா என்னன்னு தெரியலையே பஞ்சவரம் தக்கா கிட்ட. ம் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசவே மாட்டேங்கிறாங்க. ம் என்னங்க என்னங்க செஞ்சீங்க உங்கள் அக்கா தங்கச்சி நீங்கள் உங்கள் அம்மாவோட சேர்ந்து?
ஏன்டி மனோ இப்படி என்ன டார்ச்சர் பண்ற? ஏர்போர்ட்ல நம்ம இல்லவே இல்லை. என்னமோ நானும் எங்க அம்மா எங்க அக்காங்க உங்ககிட்ட மாட்டிக்கிட்டோம் பாத்துக்க. என்னமோ நான் சொல்லி கொடுத்தேன், எனக்கு எதுக்கிட்டே தேவையில்லாத வேலை? பொம்பளைங்க கூட போய் நான் எதுக்கிட்டே போய் நின்றுக்கிட்டு உன்னை பத்தி சொல்லி கொடுக்கறதுக்கு நான் என்னடி, யார்டி நானு? நான் உன் புருஷ மனோ, ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. நான் போய் உன்னை எப்படி சொல்லி கொடுத்து எல்லாருக்கிட்டையும் சண்டை வாங்க வைப்பேன்? இன்னொரு விஷயம், நம்ம ஏர்போர்ட்லேயே இல்லை, பக்கத்துல கொஞ்சம் பர்ச்சேஸ்ன்னு சொல்லி நீ கூட்டிட்டு போன. என்ன விழவுன்னு கூட எனக்கு தெரியாது. எந்த தெருவு என்ன பேருன்னு கூட தெரியாது. நான் பட்டில செவுன்னு வந்து நின்றுட்டு இருந்தேன். ஆகுனா என் மேலே நீ பழிய தூக்கி போடு மனோ, இது சுத்தமா சரியில்லை பாத்துக்கோ.
சரி விடு, நான் அதை பெருசாக நான் பண்ணிக்கல. அது இருக்கட்டும், இத்தனை ரூம்லையும் கொடுத்த இத்தனை ரூம்லையும் இந்த ரூம் தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ? ம் பின்னாடி பாட்டிலும் கிட்டலுமா இருக்குது. இந்த ரூமை தேடி வாங்கியிருப்பேன், ஒன்றை பற்றி எனக்கு தெரியாது. நீங்களாக தான் ஒரே களவாணி ஆச்சே, களவாணி களவாணி குடும்பத்தில் களவாணி பொம்பளைக்கு பிறந்தவங்க தானே நீங்கள் எல்லாமே. ம் இத்தான் பெரிய பாட்டிலோ இத்தனை ரேக்கில் அடுக்கி இருக்குது. ஏன்னா ஏமாற்றி ஏமாற்றி வீட்டில் குடிச்சிட்டு தான் போதாதுன்ட்டு இப்போ இங்கேயும் வந்து குடிக்கார மண்ண மாதிரி குடிச்சு பிடி சுற்றலான்னு பார்க்குறியோ? இங்கே அரை குறையாக போட்டுக்கிட்டு போகிற ட்ரெஸ்ஸுக்காரியை போட்டுக்கிட்டு போவாலோ பார்த்துக்கிட்டு நிற்கலாம்ட்டு. இங்கே பாருங்க, உங்கள் கனவு ஒன்றும் இங்கே பழிக்காது பார்த்துக்குங்க. சும்மா என்னை இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் தூக்கி இப்போ நான் குப்பை தொட்டியில் போட சொல்ல பாருங்க. என்னமோ கதை பண்ணுறாரு கதை. என்னை பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு?
அடி கிறுக்கு சண்டாளி மவள, உனக்கு என்னதான் சொல்றதுனே தெரியலேட்டி. ஏட்டி அதை நான் என்ன இந்த ஹோட்டலுக்கு சொந்தக்காரனாட்டி? அவன் போறான் வரவனுக்கு எவன் குடிக்கிறான் குடிக்கலன்னு பார்த்து அதை வச்சிருக்கான். என்னமோ நான் தான் குடிக்கிறதுக்கு திட்டம் வரம் போட்டு இத்தனை மாசமா திட்டம் போட்டு வந்த மாதிரி பேசுறிய, உனக்கு எங்கேயாச்சும் அடுக்கு மாட்டி? இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு? உடம்பு ஏறல ஏறலன்றிய, பாரு, அதை குடிச்சா என்ன அளவுக்கு ஏறும் தெரியுமா உடம்பு? உடம்பு ஏறத்து மட்டும் கிடையாது, நல்ல கலரா மினு மினுப்பா கொழு கொழுன்னு குழந்தை கணக்குல இருப்பட்டி. என்னமா அதை போய் தப்பு தப்பா பேசுற, தப்பு தப்புன்னு கன்னத்துல போட்டுட்டி. ஆளை பாரு ஆளை. நீ ஃபர்ஸ்ட் இந்த ரூமை விட்டு கிளம்பு. நானும் பிள்ளைங்களும் நின்று யார் யாரோ வர்றாங்களா, நாங்க இருந்துக்கிறோம். நீ நேரா பஞ்சவர்ண நீ வீட்டுல ரூம்ல போய் இருந்துக்குங்க. இம்சை கொடுக்காத எனக்கு சொல்லிவிட்டான் சொல்லி.
ஏங்க தெரியாத கேட்டுவிட்டாங்க. அதை குடிச்ச கலராயிடுவாங்களாங்க. ஏங்க எனக்கும் உடம்பு ஏறாத வத்தலும் தொத்தலுமா கிடக்குறேன். நானும் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து என் உடம்பு உருப்படி ஆக்குவோம்னு உங்களுக்கு எதுவும் ஒரு சிந்தனை இருக்குதா? ஏதோ வந்த இடத்துல அவனுங்களா வச்சிருக்கிறானுவோ, அது என்ன டானிக்கோ தெரியலை. ஏங்க நானும் ஒரு டம்ளர் குடிச்சிக்கிறேங்க. ஏங்க இது ஏதோ தெரியாமல் திட்டி போட்டாங்க, என்ன மன்னிச்சிருங்க. யாருக்கிட்டையும் சொல்லிவிடாதீங்க. நானும் குடிக்கிறேங்க, நான் இந்த ரூம்லேயே இருக்கிறேங்க, எதுவும் பேசலைங்க. ஏங்க என்னங்க நீங்கள், நான் ஏதோ தெரியாமல் பேசிவிட்டேன். நான் யார் எவரு? நான் தான் உங்கள் பொண்டாட்டி தானே.
என்னம்மா நான் சொல்லி அப்படியே ஒரு கோவம் வந்துருச்சான் கோவம். என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே? ஏங்க ப்ளீஸுங்க, நான் எங்கேயும் போகலங்க, நான் அதை குடிக்கிறேங்க.
அதானே நான் இனிமே எது சொன்னாலும் கம்முன்னு இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோ அப்புறம் நீ இதை குடிச்சதை எல்லாருக்கிட்டையும் சொல்லி போடுவோம் பாத்துக்க. செவனோன்னு குடிச்சு போட்டு கம்முன்னு கிடக்கணும், என் பேச்சுக்கே வரக்கூடாது. நான் என் அக்கா தங்கச்சி கிட்ட பேசுவேன், எங்க அம்மா அப்பாட்ட பேசுவேன், யார்கிட்ட வேணா பேசுவேன். என்னைய வந்து நீ எதுவும் சொல்லிக்கிட்டு இருந்த அப்புறம் சரிப்பட்டு வராது டீ மனோ.
சரி சரி, இதெல்லாம் போய் சொல்லுவாங்களாங்க? இதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேங்க. நீங்கள் இங்கே இருந்துட்டு போகிற வரைக்கும் நான் என்னத்தை சொல்ல போகிறேன்? சரி இருங்க, நான் போய் பஞ்சவரம் தக்காவை என்னன்னு ஒரு வார்த்தை எட்டி பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். என்னன்னு தெரியல, எனக்கே மனசு குத்தலாக இருக்குது. நம்ம போய் சாமான் வாங்க போய்விட்டோமே, அவங்க யாரும் நம்மக்கிட்ட பேசலை கொள்ளலைன்ற மன கஷ்டம் எனக்கு அப்படி இருக்குதுங்க. என்னமோ என் மேலே தப்பு மாதிரி எனக்கு தோணுது. என்னன்னு பார்த்து ஒரு எட்டு அந்த அக்கா கிட்ட பேசிவிட்டு வந்துடுறேன். அப்புறம் என்ன நினைப்பாங்க? இத்தனை அந்த பிள்ளைய கூட பார்க்கல, என்னமோ மொத வேணும்ல நம்மளை ஏற்றி அனுப்பி விட்டுட்டாங்க. கீதா எப்படி இருக்கிறான்னு கூட நான் பார்க்கல. நான் போய் என்னன்னு பார்த்து விசாரிச்சுட்டு வந்துடுறேன், இருங்க.
போய் தொலை முதல்ல. அப்பா நான் அப்புறம் வந்து பாத்துக்கிறேன் கீதாவை.
அக்கா என்னக்கா இங்கிருந்து பார்த்தா மொத்த உலகமும் தெரிகிற மாதிரி இருக்குதே. யாக்கா என்னக்கா இந்த சிங்கப்பூர்ல இம்மா பெரிய அப்படியே பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் தெரியுது நல்லா. வீட்டில் இருந்துக்கிட்டு மற்ற வீட்டில் உள்ள என்னென்னலாம் நடக்குமோ அத்தனையும் பார்க்கலாம் போல இருக்க. யாக்கா எப்படி தான் இருக்கிறாங்களோ, இங்கெல்லாம் சொகுசா வாழ்கிறாங்க அக்கா. நம்மளு தான் பாறான் எம்ம சிரிப்பா சிரிக்கிறோம். ஒரு வீடு கட்ட முடியுதா நம்மளால சொல்லு பார்ப்போம். கஷ்டம் இல்லாத இங்கே நினச்சா வீடு வாங்குவாங்களா, நினச்சா விட்டுட்டு போயிடுவாங்களாமே. யாக்கா என்னக்கா அம்மா பணமாக்கா இந்த ஊரில் கொட்டி கிடக்கு, ஒன்றும் சொல்ல முடியல, பைத்தியம் பிடிக்குது பார்த்துக்க. இதெல்லாம் பார்த்ததுலேருந்து எனக்கு கிறுக்கு பிடிக்குது, கிறுக்கு. பேசாமல் நம்ம எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு டிக்கெட்டை போட்டுப்புட்டு வந்துடலாம்னு தோணுதுக்கா. அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்கிறதுக்கு இங்கே நல்லா இஷ்டப்பட்டு எங்கெங்கே போகணுமோ வரணுமோ நல்லா சொர்க்கத்தில் வாழ்கிற மாரி வாழ்கிறாம. ஒரு அக்கல் இல்லை, ஒரு பிக்கல் இல்லை, பிடுங்கல் இல்லை, எதுவுமே இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம் போல் இருக்க யாக்கா. நீ என்ன நினைக்கிற நான் சொல்கிறத பற்றி?
யாட்டி ஜெயா, இவளுக்கு எம்மா ஆசையை பாருட்டி. நம்மளாலலாம் இங்கே 2 நாளைக்கு குப்பை கொட்ட முடியுமாட்டி? யாட்டி நம்ம ஊர் சாப்பாடு எப்படி இருக்கும், ஏதா இருக்கும்? இங்கே பாரு, வந்ததுலேருந்து ஒரே ஒரு டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்கோம். இந்த டீயை பார்த்தா கழுத கூட மோந்து பார்க்காது டீ. என்னமோ அந்த டீயை பார்த்துக்கிட்டு இவ ஒரு நாளைக்கு திங்கிறதுக்கு நல்லா இருக்கு டீ சொல்லி அப்புறம் அப்புறம் பார்த்தோன்னா சவிச்சு போயிடும் பார்த்துக்க. நமக்கெல்லாம் நம்ம சோறு தமிழ்நாட்டில் நெல் சோறும் மீன் குழம்பு கறி குழம்புன்னு திங்காமல் நம்மளால உயிரே வாழ முடியாது டீ இந்த ஊரில். என்னமோ கதை பேசுகிறா பாரு கதை. வெளிநாட்டுக்கு வந்துட்டு செத்த வேடிக்கை பார்த்துட்டு போகலாமே ஒழிய இத்தனை நமக்கு நிரந்தரம் ஆக மாட்டி சொல்லி என்ன மாதிரி கதை பேசுகிற பாட்டி இதுல இவ வர புருஷனோட சேர்ந்து இங்க வந்து செட்டில் ஆக போறான். வந்தேன்னு வச்சுக்கட்டியே, நீ இங்கேயே கிடக்க வேண்டித்தான் பாத்துக்க. ஒரு வேளை உன் புருஷனுக்கு இங்க வேலையே கிடைக்குதோன்னு வச்சுக்க, நீ பாட்டுக்கு அனாதை மாரி கிடக்க வேண்டிதான் டீ. பாரு என் மாவ பாரு, என்ன கணக்குல நம்மளுக்கு டிக்கெட்டை போட்டு அனுப்பி காசு போனா போய் தொலையுது. நம்ம அப்பா ஆத்தால பாப்போன்ற கணக்குல தானே அவளே அனுப்பி விட்டுருக்கிறா. வயசு பொண்ணு, சின்ன பொண்ணு, எல்லாம் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படுறவளோ இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாளோ. என் மாவை பாத்தியா? அந்த மாதிரி இருக்க கொள்ள நீ எப்படி தான் இப்படி சொல்றியோ தெரியலையே டி. ஆட்டி ஐயய்ய பைத்தியம் பிடிக்குது டீ. அம்மா இப்படியே பேசிக்கிட்டு தான் இருக்க போறீங்களாம்மா? சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்கம்மா. எல்லாரையும் நான் போய் கூட்டிட்டு போயிட்டு கீழே ஹாலில் டிஃபன் இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும்ல. அத்தனை பேரும் வந்திருக்கிறாங்க, யாரும் கவனிக்கலன்னு சொல்ல போகிறாங்கம்மா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? 2-3 பேரும் கதை சேர்ந்து அடிக்கிறீங்களா? சரி நீங்கள் கதை அடிங்க, நான் எல்லா ரூமுக்கும் போயிட்டு விசாரிச்சுட்டு எல்லாரையும் சீக்கிரம் சாப்பிட்றதுக்கு கீழே இறக்குறேன். யாட்டி கீட்டா கொஞ்ச நேரம் கதை பேசிக்கிறோம் டி. நாங்கள் வந்ததுல எங்களோட பர்சனல் கதையெல்லாம் பேசவே இல்லை பார்த்துக்க. உன் தாத்தா பாட்டி உன் அத்தைக்காரியை பண்ண கொடுமை எல்லாம் நாங்கள் பேச போகிறோம். செத்த போய் எல்லாரையும் கிளப்பி கூட்டிட்டு போட்டு நாங்கள் அதுக்கட்டு கீழே இறங்கி வர்றோம். பேசாத வாய் நம்ம நம்ம நதுட்டி எங்களுக்கு. ஐயோ கடவுளே, உங்களெல்லாம் திருத்தவே முடியாதும்மா. என்னவோ பண்ணுங்க. நானும் சரி சீக்கிரம் சாப்பிட வச்சு கூட்டிட்டு போகலாம், வெளியில் ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சேன். நீங்கள் என்னமோ டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டி நீங்களாம் சொல்ல மாட்டீங்களா? நீங்களும் சேர்ந்து கதை அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சீக்கிரமாக பேசுங்க, நான் போய் அதுக்கிட்ட எல்லாரையும் இங்கே ரெடி பண்ணிட்டு வரேன். நான் நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்களோ தெரியல, என்ன தான் அப்படி பேசுவீங்கன்னு தெரியலை. பா கடவுளே, எத்தனை வருஷத்துக்கு பேசிக்கிட்டே இருக்க போகிறீங்களோ தெரியலை.
கேட்டு கீதா, உனக்கு தான் ஒன்றுமே தெரியலையே, இத்தனை தெரியலை போடுறைய. தெரியலன்னா கம்முன்னு போயான்டி. ஏதோ வயசான பொம்பளை நாங்கள் ஏதோ பேசுவோம், அதை என்னமோ இப்போ தடுக்க நிற்கிறா பாரு. ஏட்டி போட்டி போய் உன் ஆயா உன் தாத்தா உன் அப்பா அத்தா ஆளையா யார் யார் கூப்பிடணுமோ கூப்பிட்டுக்கிட்டு போங்கட்டி. என்னமோ எங்களை டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறாள் விடுவா. நாங்களே எங்கள் கதையை நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம். இதில் வேற இவ வார்த்தி தேவையில்லாமல் பேசிக்கிட்டு கிடக்குறா. போட்டி போய் கூப்பிட்டுட்டு போ. உன் அத்தையும் உன் மாமங்காரங்களும் தான் முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க செனமாடு சீருற மாதிரி. என்னம்மா கொடுக்கணுமா மரியாதை? மரியாதைன்னா விற்கிது கடையில், காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தொலைலான்னா. எல்லா நேரமும் ஒரே மாதிரியே இருக்க சொல்கிறாங்க உன் அத்தையும் உன் மாமாங்களும். என்னத்தை சொல்கிறதோ போ. போயும் போய் உங்கள் அம்மா தான் வந்து மாட்டிக்கிச்சு இந்த குடும்பத்தில். போனால் போகுது, நாங்களும் எம்ம தான் அமைதியாக போகிறதுக்கு வர்ற வர்ற ஆத்திரத்துக்கு எத்தையாவது போட்டு மூஞ்ச கிறுக்கி கிடாச்சிட்டு போயிடலாமான்னு வருது எனக்கெல்லாம். வர வர இவ உங்கள் அத்தைக்காரி உள்ள பார்த்தா என்னமோ அத்தை பொத்தான்னுக்கிட்டு கிடக்கிறா பாரு இவ ஒருத்தி. எட்டிய நூறே இருந்தாலும் உங்கள் அம்மா விட்டுது சொந்தத்தில் ஒருத்த கூட வரலையட்டியே, உனக்கு கவலையா இல்லையாட்டி கீதா?
அது எப்படி அத்தை எனக்கு கவலையே இல்லாமல் இருக்கும்? எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அம்மாச்சி, தாத்தா, எங்கள் மாமா, எங்கள் அத்தை, எங்கள் சித்தி, எங்கள் சித்தி பொண்ணுங்க யாருமே காணும். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நான் அம்மா கிட்ட அதை பற்றி பேசணும்னு தான் நினச்சிட்டு இருக்கிறேன். பேசுகிறேன், அப்புறம் பேசுகிறேன். எப்படி போய் எல்லாம் ஏமாற்றிவிட்டாங்க பார்த்தீங்களா? எத்தனை பேருக்கு நான் டிக்கெட் எடுத்து அனுப்பிச்சி வச்சுருக்கேன். அம்மா என்னவோ போய் பாட்டியை மட்டும் கூப்பிட்டு மற்றவங்களுக்குள்ள டிக்கெட்டை என்ன தான் பண்ணாங்களோ தெரியல. எனக்கு சுத்தமாக ஒன்றுமே விளங்கலை. நான் போகிறேன் ஃபஸ்ட்டு. எக்கா எக்கா எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களாக்கா? நான் ரூம் ரூமாக போய் தேடிக்கிட்டு வரேன் பாரு. ஏக்கா அந்தந்த ரூமுக்கும் ஒருத்தி ஒருத்திக்கும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு ரூமு போட்டுருக்காளா கீதா. என்ன கீதா இப்படி காசை தண்ணி பட்ட பாடா செலவு பண்ணுற? உன் அத்தைக்காரி அடிக்கிற கூத்த கண்ணால் பார்க்க முடியல டி. சரிம்மா, அப்படி எப்படிம்மா நீ இருக்கிற? நீ எப்படி தான் இருக்கிறியோ தெரியலையே. உன்னை நான் பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, மனசே கஷ்டமாக இருக்குது. இந்த ஏர்போர்ட்டில் நிற்க கூட தான் உன் சித்தப்பங்காரன் உடலையே என்ன. ஏர்போர்ட்டு கணக்கில் பக்கத்தில் எல்லாம் எங்கேயோ என்னவோ ஒரு வீதி இருக்குது, அங்கே வாட்டி போய் எனக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணும்ட்டு கூட்டுக்கிட்டு போயிட்டாரு. எங்கே ஒன்று நான் பார்த்தேன் பார்த்துக்க. கீதா நல்லா இருக்கியாம்மா? எப்படி கண்ணு இருக்கிற? தனியாக கடந்துக்கிட்டு எம்மா தான் கஷ்டப்படுறியோ தெரியல. பத்தாயிரத்துக்கு இப்படி உழைச்சி சம்பாதிச்ச காசெல்லாம் இப்படி தண்ணியாக செலவு பண்ணுறாளா எக்கா? நீ இதெல்லாம் சொல்ல மாட்டியாக்கா? பாவம் காவ, எம்மோ கஷ்டப்பட்டு தான் அவ இவ்வளோ பாடுபட்டு முன்னுக்கு வரா. அதை கூட நம்ம நாத்தனாருக்கு போயிட்டு இந்த மாதிரி செலவழிக்கணும்னு என்ன காருக்கு? எல்லாம் பிச்சை எடுக்கிறாளுக. எப்போ பாரு நம்ம மாமியாரை பேசி பேசி நல்லா உருவி கண்டுக்கிட்டாளுங்க. பத்தாயிரத்துக்கு நம்ம புருஷனும் நகைய நகையாக கொண்டு போய் மாட்டானுவ ஒரு ஒரு விழா கணக்குக்கும். என்னத்தை சொல்கிறது? நல்லா இருக்கிறேன் சித்தி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நானே இப்போ உங்களை வந்து பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்னமோ நீங்களே வந்துட்டீங்க. சரி சரி, நான் போய் சித்தப்பாவை பார்க்குறேன். சீக்கிரமாக நாலு பேரும் பேசிவிட்டு சீக்கிரம் வாங்க சித்தி, சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. இங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, சீக்கிரம் அந்த டைமுக்கு போய் சாப்பிட்ணும். இல்லைன்னா எல்லாமே காலி ஆயிடும் சித்தி. சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு வாங்க. ஏட்டி வாட்டி மனோ, என்னட்டி எங்கள் ரூமு தெரியாத எல்லா ரூமுக்கும் போய் போய் வந்திருக்கேன்னு சொல்கிற? என்னடி பண்ணுறாளுவோ நம்ம நாத்தனாளுவா? எப்போ பாரு நம்மளை பற்றியே குறை சொல்லிக்கிட்டே இருப்பாளுவோ. இவளுக்கும் சரி, இவ அத்தைவளுக்கும் சரி, நம்ம எது பேசினாலும் இவளுக்கு பிடிக்கிறது இல்லாட்டி நம்ம பெற்று வச்சுக்கிறோமே, இவளுக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. நம்ம சொல்லி சொன்னா, ஏட்டி நீ போய் எல்லாரையும் கூட்டிட்டு போய் சாப்பிட சொல்லு, நாங்கள் மூணு பேர் பேச வேண்டிய கதை பேச போகிறோம், கொஞ்சம் லேட் ஆகும் டி, அதனால நீ போட்டின்னா பாரு. அம்மா சாமி, ஏட்டி நம்ம வயிற்றுலேருந்து வந்துவிட்டு எப்படி இவ்வளோ அப்படியே அவ்வளோ அத்தை இவளுக்கு சப்போர்ட் பண்ணுறாளுவா? ஒன்றும் சொல்ல முடியல டி மனோ. இவ்வளோ கிட்ட ஒருத்தி அங்கே பாரு செவுத்த பார்த்துட்டு என்னமோ கேட்காத மாதிரி ஒன்றுத்தையும் கவனிக்காத மாதிரி எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுக்கிட்டு காட்டி அவள் பாட்டி காய்கிட்ட போய் சொல்றதுக்கு சரியான ராவு காலத்தை பெற்று வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல டி. ஏட்டியே உன் மாவ என்னடி பண்ணுறா? சரி எங்கிட்டி என் கொழுந்தனார காணுமே. சரி அப்புறம் எப்போ வந்தீங்க? உன்னை சுத்தமாகவே நான் கவனிக்கல டி, பார்க்கவும் இல்லை டி. என்னடி சொல்கிறது நான்? இந்த நாத்தனாக்காரி ஏர்போர்ட்டில் நின்றுக்கிட்டு வாசல்ல ஒருத்தி ஒருத்தி ஒன்று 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 பேசிக்கிட்டே இருக்கிறாள் ஒட்டி. எனக்கு ஆத்திரமா ஆத்திரம், நம்மளே கூப்பிட்டு வந்துட்டு இவ்வளோ கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சேவனம் ஒன்று நின்றுட்டு தெரியுமா?
ஏதோ சந்தோஷமான விஷயம் நடந்திருக்காட்டுக்கு. அதான் மனோ வந்ததுலேருந்து க்ளோஸ்அப் விளம்பரத்துக்கு சிரிக்கிற மாட்டாங்க, அந்த மாரி சிரிச்சுக்கிட்டே நிற்கிறா. ஏட்டி சொல்லிட்டி என்னடி நடந்துச்சு? உன் நாத்தனார் மாமியார் ரூமுக்கு போனியே, என்னடி நடந்துச்சு?
அட்டா அத்தா கேட்குறேன், ஒன்றும் சொல்ல முடியல பார்த்துக்க. சிரிப்பா தாங்குது. மொதல் ரூமை திறந்து பார்த்தா இந்த மாலினி அவ வீட்டுக்காரனும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்கக்கா. ஐயா ஐயா, செக்க அடி வாங்குவா போல இருக்கு இந்த மாலினி. அம்மா அடியும் புருஷன் கையில் வாங்கிக்கிட்டு அப்புறம் ஏக்கா திருந்தாம நம்மளை கேள்வி கேட்டுக்கிட்டு திரியிறா. வெளியில வெளியில மட்டும்தான் இவளுக்கு கௌரவம், மானம், ரோசம். இதில் வேற நம்மள ஆணவம் அதிகாரம் பண்ணுறது. பார்த்துக்க, என்ன சொன்னான்னு தெரியல. நல்ல கன்னத்துல பொழிச்சு பொழிச்சுன்னு நாலு அற விட்டானே. செவனோன்னு போய் சேர்ல உட்காந்துக்கிட்டா பார்த்துக்க. நம்ம என்னத்தை பார்த்தோம்னு பார்த்ததும் பார்க்காத மாதிரி சிரிப்பு தாங்க முடியல. அங்கே சிரிச்சு போட்டு வந்துட்டான். காதில் விழுந்துருச்சோ கண்டுபிடிச்சிட்டாலோ தெரியல. எப்படி பார்த்தாலும் எப்படியாவது எனக்கு கேள்வி கேப்பா பாரு, நீ இல்லாதியா போற எப்படி சொல்ற? போட்டு அடிச்சுட்டானாட்டி அந்த பையன். அவளை அடிக்கணும்னு நான் சொல்றேன். வாயை அடிச்சது மட்டும் கட்டி அவள் வாயை அப்படியே உடச்சி கிளிக்கணும் மட்டி. என்ன பேச்சு பேசுறான்? முளைச்சி மூணு இலை உடலை பார்த்துக்க. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தப்ப சாணி வாரிக்கிட்டு கிடந்த சின்ன குட்டியா. இப்போ என்னமோ அவளுக்கு நல்லது கெட்டது செஞ்சு வச்சு என் புருஷன் வான் புருஷன் நம்ம மூத்தாரு எல்லாம் சேர்ந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா அவ காட்டுற பிளுமு இருக்கா பிளுமு, அம்மா சாணி தாங்க முடியல டி. என்னம்மா நம்மளையே இது ஏன் ஓடுட்டி, நீங்க வந்து அராஜகம் பண்ணாதீங்க டி, கட்டிக்கிட்டு வந்த உங்களுக்கெல்லாம் உரிமை இல்லட்டின்றால நல்லா இருக்கட்டி மனோ இதெல்லாம். ஆமாக்கா, அந்த வார்த்தை சொல்லும்போது தான் அப்படியே எனக்கு எரிச்சலா எரியுது பார்த்துக்க. நீ அதை வர திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தாத.
ஏண்டி மனோ, இந்த வேனில் உன் மாமியாக்காரி படுத்து வச்ச பாட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே வந்த. எனக்கு சிரிப்பே தாங்கலட்டி. ஒன்றும் சொல்ல முடியல. குசை விட்டு அடிச்சு அடிச்சுக்கிட்டு ஆம்பளை வறுக்கிறானுல, ஒரு பொம்பளை வறுக்கிறாள், சின்ன குழந்தை வறுக்கிறாள். எப்படி தான் நம்ம இந்த வேலையை பார்க்குறோன்னு ஒரு சொரணம் இல்லாத பண்ணிக்கிட்டு வந்துட்டாட்டி இந்த பொம்பளை மொட்டைச்சி. மொட்டைச்சி மட்டும் இல்லை, உன் மூத்தார் பையன் இருக்கிறான் பாரு, அந்த ஆளுந்தான் என்னமோ அவருக்கு நீங்கள் தான் மரியாதை கொடுக்குறீங்க. சரியான ஆளாக இருப்பார் போல் இருக்கு. எம்மா சாமி, என்ன நாத்தம் அடிச்சு அடிச்சுவிட்டு மூக்கை பொத்திக்கிட்டு வந்தாரு பாரு. இந்த கதையை ஊரெல்லாம் சிரிக்க போகுது பாரு. எப்படி சொல்கிறேன்னா, இந்த அம்புசத்தையும் கூப்பிட்டு வந்திருக்கிறோம்ல, அம்புசம் ஒரு கதை இங்கே என்ன நடக்குது, மூச்சு விட்டது குசு விட்டது எல்லா கதையும் ஊருக்குள்ளே பரப்ப போகிறா பார்த்துக்க. என்னத்தை சொல்கிறது, நம்ம போன வந்ததுக்கு நம்ம மானத்தெல்லாம் பறக்கடிக்க போகிறா. இந்த பொம்பளைய கூப்பிட்டு வரலன்னு இப்போ யார் கேட்டா? இந்த மொட்டைச்சி தேவையில்லாத வேலை பார்த்துட்டாட்டி.
அதான் எக்கான்றன ஒரே ஆத்திரம் நாத்தம் தாங்கல நாத்தம். எம்மா வயசுல மூத்தவரா இருந்துவிட்டு இந்த மாதிரி கதெல்லாம் பண்ணுவாரான்னு எனக்கே ஒரு மாதிரி வெக்கமா போச்சு. என்னத்த செய்யறது எக்கா, நேரம் ஆகுது, போய் சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம் அக்கா. வாக்கா போவோம். என்னமோ நம்ம பணம் கட்டி நம்ம புள்ள நம்மளை இட்டுட்டு வந்திருக்கிறா சுத்தி பார்க்கறதுக்கு. அங்க கிடக்கிறா பாரு நம்ம நாத்தன காரிவா. முன்னாடி பந்திக்கு முந்தியும் படைக்கு பிந்தியும் நிற்க சொல்லுவாங்க. அந்த கணக்கில் இவ்வளோ எல்லாம் இத்தனை நேரம் மேஞ்சு மேஞ்சுன்னு மேஞ்சிருப்பாளோ பார்த்துக்க. ஒன்று கூட இல்லாத நம்ம கஞ்சி தண்ணியை குடிச்சிட்டு வர வேண்டியதுதான். வாக்கா போவான். ஆமாக்கா, இவ சொல்றதும் கரெக்ட் தான். மன சொல்றது 100க்கு 100 உண்மைக்கா. ஏக்கா, ஏற்கனவே நம்ம கார்ல 4 இட்லி தின்னதோட வந்து காஞ்சி போய் கிடக்கிறோம். வாக்கா போவான்.
போய் சாப்பிடுவோம், அப்புறம் கூட நம்ம கதையை பேசிக்கலாம். அப்புறம் வெளியிலலாம் எங்கெங்கே கீதா போகணும்னு சொன்னால அப்புறம் அந்த இடத்துக்கெல்லாம் போகிறது இல்ல. என்னமோ சோம்பேறி பட்டா நீ சோம்பேறி பட்டுக்கிட்டே தான்க்கா இருக்கிற. என்னத்தை சொல்றது? ஏக்கா இங்க இந்த ஊருக்கெல்லாம் வந்துட்டோம்னா சோம்பேறி படுற வேலைலாம் வச்சுக்க கூடாது பாத்துக்க. ஏகப்பட்ட இடம் சுத்தி பார்க்க வேண்டிய இடம்லாம் இருக்குது. நம்ம வயசுக்கெல்லாம் இத்தனை வயசுலயே நம்ம வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறோமே, இதெல்லாம் எப்படியாப்பட்ட விஷயம் தெரியுமா? சீக்கிரம் வாங்க போய் சாப்பிட்டு ஊர் உலகத்தை சுத்தி பார்ப்போம். கதை பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான் நாலு முச்சு. ஏட்டியா இம்ம நேரம் இவ இங்கே தான் இருந்தாளாட்டி? ஐயோ இடுப்புல வர கையை வச்சுக்கிட்டு போறாள. ஏட்டி அவ பாட்டிக்காரிக்கிட்ட அப்படியே ஒப்பிச்சிருவாட்டி. அவ என்னமோ காசு கொடுக்குறாளா என்ன தராளா தெரியல. அவளுக்கு விசுவாசியா நடந்துக்கிறாட்டி இவ இந்த சூழி மாடு. ஐயோ வேன்ல இருந்து வர திட்டிக்கிட்டே வந்தனே. ஐயோ என்ன நினச்சிக்கிட்டு போய் எல்லாத்தையும் சொல்ல போறாளோ என்னமோ தெரியலட்டி. எனக்கு வர பயமா இருக்கட்டி மானோ. ஏட்டி சயா சொல்லி இவ்வளோ கொஞ்சம் பேசி நீ.
ஐயோ எப்படி போறா பாரு. ஏட்டி சூலிய இங்கே திரும்பிட்டி. இம்ம நேரம் இங்கே தான் இருந்தியே, தூங்கிட்டு இருந்தேன்னு நாங்கள் நினச்சோம். என்னமோ ஏஞ்சி போறா பாரு. ஏட்டியா இங்கே வாட்டி.
ஐயோ அக்கா, நம்ம கூண்டோட இன்னைக்கு கைலாசம்க்கா. இவ மூஞ்சி ஆளையும் பார்த்தா நல்லா திருட்டு கோட்டு மாரி நின்றுக்கிட்டு என்னக்கா ஒன்றும் பேச மாட்டேங்கிறாள. ஏக்கா நம்மள போய் போட்டு கொடுத்தாலும் கொடுத்துருவாக்கா. காட்டி எனக்கு பயமா இருக்கு சித்த கம்முன்னு அவ என்ன பேசுறான்னு கேட்போம். ஏன் என்ன கூப்பிட்டீங்க? எனக்கு தலை வலிக்குது, ஒரே தலை வலிக்குது. நான் சீக்கிரமா போறேன், எனக்கு பசி எடுக்குது, நான் போறேன், என்ன விடுங்க.
ஏட்டி உங்கள் பாட்டி என்னென்ன வேலை பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லலாம்னு கூப்பிட்டா என்னமோ சிலுத்துக்கிறா பாரு.
எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க தான் பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேனே, நான் போறேன். அக்கா எல்லாத்தையும் கேட்டுவிட்டாக்கா. போய் சொல்லி விட்டு இன்னைக்கு மொட்டச்சி எல்லாருக்கிட்டையும் சொல்லி நம்ம மானபங்கத்தை பண்ண போதுக்கா. அக்கா பயமா இருக்குக்கா. இவளை என்னக்கா பண்ணலாம்? இருட்டி இவளை கண்ட்ரோல் பண்ண தெரியாதையா இருக்கிற நானு பெத்தவடி நானு. இருக்கட்டும் இருக்கட்டும், இவளை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இம்ம நேரம் எப்படி ஒட்டு கட்டிட்டு போறா பாரு, கூனி கூனி மாடு. ஏக்கா ஆனா கூடவே ஒரு சூனியக்காரி வச்சுக்கிட்டு நம்ம சுத்துறோம் பாரு. இவ இருக்கிறத விட ஞாபகம் இல்லாத நம்ம பேசிவிட்டோம் பாரு எல்லா கதையும். போய் அப்படியே சொல்லி வைப்பாக்கா, ஒரு எதிர்த்து பிசுங்காம.